வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு நாம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா திண்டுக்கல்ல இருக்கோம். திண்டுக்கல்ல உள்ள UDHAYAM CARS. இது வந்து திண்டுக்கல்ல கலெக்டரேட்டுக்கு பக்கத்தில் வந்து இந்த ஷோரூம் இருக்குது. அஞ்சலி ரவுண்டானா இருக்குது, அதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இன்னும் எக்ஸாக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டா ஷோரூமுக்கு அப்படியே லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த UDHAYAM CARS வந்து நமக்கு இருக்குது. இன்னைக்கு லைனப்பில் நாம இங்கே இருந்தால் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துகிட்டு வர போகிறோம். இன்னைக்கு லைனப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கார்ஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு வர போகிறோம். எஸ்யூவி, ஹேட்ச்பேக், செடான், எம்பிவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டைப்பான கார்ஸுமே வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. ஆல்மோஸ்ட் எல்லா பிராண்டோட கார்ஸுமே வந்து சேலுக்கு அவைலபிளும் இருக்குது. இங்கே உள்ள ப்ரைஸ் ரேஞ்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு லட்ச ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி பத்தொம்போது லட்ச ரூபாய் வரைக்கும் ப்ரைஸ் ரேஞ்சிலே வந்து நமக்கு இந்த கார்ஸ் எல்லாமே இருக்குது. அதில் என்னென்ன கார் என்னென்ன ப்ரைஸ் ரேஞ்சில் இருக்குது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு லைனப்பில் வந்து நாம ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான எம்பிவி வெஹிக்கிள் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. Toyota Innova Crysta silver colour வண்டி நம்மக்கிட்ட இருக்குது. டிஎன் அறுபத்தி ஒம்பது தூத்துக்குடி ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இதோடைய டீட்டெயில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபது மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து நமக்கு இந்த இனோவா கிறிஸ்டா வந்து நம்மக்கிட்ட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்கு. எயிட் சீட்டர் வெஹிக்கிள். அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து நமக்கு இந்த வண்டியில் கொடுத்துருக்காங்க. வண்டியுமே வந்து நமக்கு ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்ட்னால வண்டியில் வந்து எந்த அளவுக்குமே டேமேஜ், ஸ்கிராச், டென்ட் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஒரு வெல் மெயின்டெனன்ஸ் சூப்பரான கண்டிஷன்ஸில் இந்த இனோவா கிறிஸ்டா இருக்குது. அண்ட் இந்த வண்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அக்சசரிஸ் ஒர்த்துமே ஆல்மோஸ்ட் ஒரு டூ லேக்ஸ் வரைக்கும் வந்து அக்சசரிஸ் ஒர்த்துமே வந்து பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் வந்து நமக்கு இந்த டேஷ்போர்ட் கேமராவை கூட ஃபிட் பண்ணியிருக்காங்க. ரியரில் உள்ள டெயில் லைட்டுமே வந்து நமக்கு ஃபுல்லாக கனெக்டட் டெயில் லைட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபாக் லேம்பும் நமக்கு ப்ரொஜெக்டட் ஃபாக் லேம்ப்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வண்டியுடைய அந்த ஹெட் லைட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட அக்சசரிஸ் வந்து இந்த வண்டியில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இனோவா கிறிஸ்டாவுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பத்தொம்போது லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. திண்டுக்கல்ல உள்ள உதயம் கார்ஸில் இந்த வண்டி வந்து சேலுக்கு அவைலபிள் இருக்குது. உதயம் கார்ஸுடைய கான்டாக்ட் டீடைல்ஸ், அட்ரஸ் டீடைல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி இந்த இனோவா கிறிஸ்டாவை பற்றின ஃபுல் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இங்கே உதயம் கார்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து லோன் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. கார் எக்ஸ்சேஞ்ச் அவைலபிளும் இருக்குது. உங்களுக்கு ப்ரொஃபைல் நல்லா இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ninety to ninety five percentage வரைக்கும் கூட வந்து லோன் அவைலபிள் வந்து நம்ம உதயம் கார்ஸ்ல இருந்தே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த லைனப்பில் வந்து நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அகைன் வந்து டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து டொயோட்டா இனோவா கிறிஸ்டா. ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் வந்து ஒரு டொயோட்டா இனோவா பார்த்தோம், சில்வர் கலர். இப்போ வந்து ரெண்டாவது vehicle Innova Crysta grey colour வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. ஃபுல் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து நமக்கு வச்சிருக்காங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. டீசல் மாடல், டீசல்ல மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல உள்ள வண்டி. ப்ரீவியஸ் மாடல் வந்து நமக்கு எயிட் சீட்டர் வெஹிக்கல், இது வந்து நமக்கு செவன் சீட்டர் வெஹிக்கல். ரியர்ல உள்ள சீட்ஸுமே வந்து நமக்கு கேப்டன் சீட்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. Seven seater Innova Crysta grey colour. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துருது. அண்ட் இந்த இனோவா கிறிஸ்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பதினாறு லட்சத்தி எண்பதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், பதினாறு லட்சத்தி எண்பதாயிரம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி வந்து இந்த லைனப்பில் வந்து நம்ம ரெண்டு இனோவா கிறிஸ்டா வந்து பார்த்துருப்போம். இப்போ வந்து ஒரு மூணாவது இனோவா வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ஓல்டு மாடல் இனோவா நம்ம கிட்ட இருக்கு. பிளாக் கலர், ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், தேர்ட் ஓனரில் வண்டி இருக்கு. ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, எயிட் சீட்டர் வெஹிக்கல். அலாய்வில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு கஸ்டம் அலாய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் ரொம்ப நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. Eight seater vehicle. இந்த இனோவா வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து நமக்கு அஞ்சு லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. பட் ஃபைனலாக நமக்கு நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தில் கூட முடிச்சுக்கலாம் அப்படிங்கிறத நமக்கு இந்த வண்டிக்கு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், எஃப்சியுமே வந்து நமக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் வந்து லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க இந்த வண்டிக்கு. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜீப் பிராண்ட்லேருந்து வந்து ஒரு எஸ்யூவி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஜீப் காம்பஸ் வந்து நம்ம கிட்ட இருக்குது, ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல் வெஹிக்கிள் இது. டீசலில் வந்து நமக்கு மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. அண்ட் இந்த ஜீப் காம்பஸோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு உதயம் காஸ்ட்ல வந்து கோட் பண்ணியிருக்கிறது பதினாலு லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பதினாலு லட்ச ரூபாய் வந்து இந்த வண்டிக்கு வந்து ப்ரைஸ் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து டியூல் டோனில் வந்து நமக்கு இருக்குது. இது வந்து ஃபோர் இன்ட்டு டூவில் இருக்குது. டூ வீல் டிரைவ் ஆப்ஷன்ஸில் உள்ள ஜீப் காம்பஸ் தான் இது. இந்த வண்டியில் நமக்கு அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty five to ninety percentage நல்ல கண்டிஷன்ஸில் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த லைனப்பில் வந்து நாம அடுத்து எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா டொயோட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ஃபேமஸான ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. டொயோட்டா எட்டியோஸ் லீவா வண்டி வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டியை வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து நமக்கு இந்த வண்டி வந்து வச்சிருக்காங்க. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி, ஹேட்ச்பேக் வண்டி, ஃபைவ் சீட்டர் வெஹிக்கிள் தான். இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. டயர் கண்டிஷன் நமக்கு ஒரு eighty to eighty five percentage நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. வண்டியுமே வந்து நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம் வண்டியுடைய குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ், ரீப்ளேஸ்மெண்ட் அதெல்லாம் எதுவுமே வந்து நமக்கு கிடையாது. ப்ராப்பர் ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் ஸ்பேரோட நம்ம வந்து நமக்கு அப்படியே வந்து இந்த வண்டி வந்து வச்சிருக்காங்க. இந்த எட்டியாஸுடைய லீவா வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் நமக்கு இந்த வண்டிக்கு வந்து பட்ஜெட் வந்து கோட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஃபிக்ஸட் ப்ரைஸ் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வாங்க. நேரில் வரும்போது இந்த ப்ரைஸ்ல இருந்து பெருசாகவே வந்து ஒரு நெகோஷியபிள் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நமக்கு ஷோரூம்ஸில் சொல்லியிருக்காங்க. உதயம் கார்ஸ்ல இருந்து வந்து நாம அடுத்து எடுத்துட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகியுடைய பிராண்ட்ல இருந்து வந்து எஸ் கிராஸ் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்கு. ஒயிட் கலர். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர், ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர்ஸ் வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல கொடுத்துருக்காங்க. டீசல் மாடல், டீசல்ல மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல உள்ள வண்டி, five seater vehicle. Tyre condition நமக்கு ஒரு நைன்டி பர்சன்டேஜ் இருக்கு. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வெல் மெயின்டெனன்ஸ் வண்டியில எந்த ஒரு டேமேஜ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கு அப்படிங்கிறது. அண்ட் இந்த எஸ் கிராஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பட்ஜெட் வந்து இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்காங்க. டொயோட்டாவுடைய பிராண்ட்ல இருந்து வந்து எட்டியாஸ் வண்டி வந்து நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட வந்து நமக்கு இந்த வண்டி வந்து வச்சிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டேமேஜ் டென்ட் எதுவுமே கிடையாது. டிஎன் அறுபது தேனி ரெஜிஸ்ட்ரேஷனில் உள்ள வண்டி. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. டீசல் மாடல், டீசலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் உள்ள வண்டி. இது வந்து sedan type model, five seater vehicle. இந்த வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டியாஸில் இது வந்து top model vehicle, V D model. இது அலாய் வீல் வந்துடும். டயர் கண்டிஷன் நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் இருக்குது. வண்டியுடைய உள்ள இன்டீரியர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி எல்லாமே நல்லா சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்குமே ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் இந்த வண்டியில் வந்துடுது. அண்ட் இந்த எட்டியாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது. இன்ட்ரெஸ்ட் உள்ள கஸ்டமர்ஸ் நேரில் வரும்போது இதிலிருந்து ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் இருக்குது. அண்ட் கஸ்டமர்ஸ் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு சொல்கிறவங்களுக்குமே இந்த வண்டிக்குன்னு ஒரு தனி ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்டுமே வந்து நமக்கு ஷோரூம்ஸ்லேருந்து கொடுக்குறாங்க. ஹோண்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் வந்து நம்ம கிட்ட இருக்குது. ஹோண்டா ஜாஸ் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி, செகண்ட் ஓனரில் வண்டி இருக்குது. ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர்ஸ் வந்து இந்த வண்டிக்கு வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்குது. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு சொல்லியிருக்காங்க. பெட்ரோல் மாடல் வண்டி, ஐ விடெக் பெட்ரோல் இன்ஜின் வந்து நமக்கு இந்த வண்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கிள் இந்த ஜாஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அவங்க கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வந்து நமக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்து மாடல் மூணு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியில் உள்ள ஃபியூச்சர்ஸ் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அலாய் வீல் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்துடுது. பவர் ஸ்டியரிங், நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. சேஃப்டிக்கு ஃப்ரண்ட்டில் ரெண்டு ஏர் பேக் வந்து கொடுத்துருக்காங்க. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல வந்து ஒரு சூப்பரான ஒர்க்கிங் கண்டிஷன்ஸில் இருக்குது. வெல் மெயின்டெனன்ல இந்த ஹோண்டா ஜாஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்து வந்து நாம எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாட்டாவுடைய பிராண்ட்லேருந்து வந்து இண்டிகா விஸ்டா வண்டி வந்து நம்மக்கிட்ட இருக்குது. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்து மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், ஒரு லட்சம் கிலோமீட்டர்ஸ் வந்து வண்டி வந்து மொத்தம் வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் இந்த வண்டிக்கு வந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டீசல் மாடல் வண்டி, டீசலில் வந்து மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்குது. Five seater vehicle. Tyre condition நமக்கு ஒரு ninety to ninety five percentage நல்ல கண்டிஷன்ஸில் இருக்குது. அண்ட் இந்த வண்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பவர் ஸ்டியரிங் வந்துருது, நாலு டோர்ஸும் பவர் விண்டோஸ் இருக்குது. ஏசி எல்லாமே ரொம்ப நல்ல வந்து ஒரு சூப்பரான கண்டிஷன்ஸில் வச்சிருக்காங்க. வண்டியுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு வருஷம் ஆயிருக்கு. ஆனாலுமே பதினாலு வருஷம் ஆயிருந்தாலுமே இந்த வண்டியுடைய குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். நம்ம எங்கேயுமே வந்து ஒரு டேமேஜோ டென்ட்டோ அந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியாது. ஒரு வெல் மெயின்டெனன்ல இந்த இண்டிகா விஸ்டா வந்து நமக்கு வந்து வச்சிருக்காங்க. அண்ட் இந்த வண்டியுடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் கோட் பண்ணியிருக்காங்க இந்த வண்டிக்கு. ஹூண்டாயுடைய பிராண்ட்லேருந்து வந்து ஒரு ப்ரீமியம் ஹேட்ச்பேக் வெஹிக்கல் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஐ டுவெண்ட்டி வந்து நம்ம கிட்ட இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் வண்டி, சிங்கிள் ஓனர், வெறும் எழுபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர்ஸ் தான் வந்து வண்டி வந்து மொத்தமே வந்து ரன் ஆகி இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பியூர் பெட்ரோல் மாடல் வண்டி, பெட்ரோலில் மேனுவல் டிரான்ஸ்மிஷனில் இருக்கு. ஐ டுவெண்ட்டியில் இது வந்து டாப் மாடல் வெஹிக்கல் தான், Asta optional variant, full optional வண்டி வந்து இது. அலாய்வில் எல்லாமே ஒரிஜினல் கம்பெனி ஃபிட்டட் அலாய் வந்துடும். டயர் கண்டிஷன் வந்து நமக்கு நாலுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபைவ் சீட்டர் வெஹிக்கல். இந்த வண்டியோடைய ஆஸ்கிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்ஸ்க்கு உதயம் காஸ்ட்லேருந்து வந்து கோட் பண்ணியிருக்கிறது ஆறு லட்சம் ரூபாய் வந்து கோட் பண்ணியிருக்காங்க.